ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்மளோட திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமா நம்ம கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் தாங்க. அதுல முதல்ல என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா புரிதல். வெவ்வேறு குணம் கொண்ட தம்பதிகள் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல ஒருத்தரை ஒருத்தர் சரியா புரிஞ்சுக்கணுங்க. ரெண்டு பேருமே லைஃப் பார்ட்னருக்கு பிடிச்சது பிடிக்காததுன்னு எல்லாம் தெரிஞ்சு வச்சு அவங்கள புரிஞ்சு வாழ பழகிட்டா வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா இருக்குங்க. அடுத்ததா மனம் விட்டு பேசணும். நம்ம மனசுல நினைக்கிற விஷயங்களை எப்போதுமே லைஃப் பார்ட்னர் கிட்ட நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இது நம்ம வாழ்க்கைய இன்னும் சிறப்பா எடுத்துட்டு போறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதை விட்டுட்டு மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு அதை நம்ம வேற விதமா எக்ஸ்பிரஸ் பண்ணோம்னா அது தேவையில்லாம நம்மளோட மனசுல ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தி சில சமயங்கள்ல ரெண்டு பேருக்கும் நடுவுல தேவையில்லாத சண்டைகளை தான் ஏற்படுத்தும். மூணாவதா வாழ்க்கை துணையோட குடும்பத்தையும் நம்ம குடும்பமா நினைச்சு நம்ம அன்பு அக்கறை செலுத்தணும்னா துணைக்கு நம்ம மேல இருக்கிற லவ் இன்க்ரீஸ் ஆகி நம்மளோட லைஃப் இன்னும் ஸ்வீட்டானதா மாறும். அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம துணையா இருக்கிறவங்களோட எண்ணம் மற்றும் அவங்களோட நம்பிக்கைக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருந்தது அப்படின்னா நம்ம இன்னும் அவங்கள நல்லா என்கரேஜ் பண்ற வகையில நம்ம நடந்துகிட்டோம்னா ரெண்டு பேருக்கும் நடுவுல அது இன்னும் நெருக்கத்தை அதிகரிக்கும். முக்கியமா அடுத்த விஷயம் என்னன்னா ரெஸ்பெக்ட்டுங்க, மரியாதை. வாழ்க்கை சந்தோஷமா இருக்கிறதுக்கு நம்மளோட லைஃப் பார்ட்னரை நம்ம மரியாதையா நடத்தணுங்க. இது நம்ம வாழ்க்கையில மிக மிக இன்றியமையாத ஒன்று. இதுவரை ரெண்டு பேரோட கருத்துக்கள் மற்றவங்களோட முன்னுரிமைகள் எல்லாமே வேற வேறையா இருந்தாலும் மேரேஜுக்கு அப்புறமா நம்ம லைஃப் பார்ட்னரா வரவங்களுக்கு தான் நம்ம முன்னுரிமை கொடுக்கணுங்க. இந்த விஷயங்களை நம்ம தவறாம நடந்துகிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப் இன்னும் கலர்ஃபுல்லா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா சரியான பேச்சு. இந்த திருமண வாழ்க்கைய சந்தோஷமா கொண்டு போறதுக்கு இந்த பேச்சு தொடர்பு ஒரு முக்கியமான காரணியா இருக்குங்க. எக்ஸாம்பிளா சொல்லணும்னா ரெண்டு பேரும் ஒரு பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒருத்தர் பேசும்போது இன்னொருத்தர் என்ன பேசுறாங்கன்னு அவங்களோட கருத்துக்களை கண்டிப்பா கவனிக்கணும். மேலும் அவங்க சொல்றதெல்லாம் சரியா இருக்கா தெளிவா இருக்கான்னு அந்த இடத்துலயே பேசி தெளிவு பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு பேசிட்டு இருக்கும் போதே பிடிக்கலன்னு எந்திரிச்சு போனோம்னா அது ரெண்டு பேருக்கும் நடுவுல எரிச்சலையும் வெறுப்பையும் உண்டாக்கி லைஃப இன்னும் ரொம்ப மோசமான நிலைமைக்கு எடுத்துட்டு போயிடணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா உண்மையா இருக்கணுங்க. நம்மளோட மேரேஜ் லைஃப்ல நம்ம எப்பவும் உண்மையா நேர்மையா இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொல்லும் போது அதுல ஒரு உறுதி, அன்பு, உண்மை இது எல்லாமே நம்மளோட லைஃப் பார்ட்னர் ரியலைஸ் பண்ற மாதிரி அது அவங்க மனசுல பதியிற மாதிரி சொல்லுங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா நேரத்தை ஒன்னா செலவழிக்கிறதுங்க. இப்ப இருக்க மாடர்ன் லைஃப் ஸ்டைல்ல தம்பதிகள் எல்லாரும் சிறப்பா லைஃப் ரன் பண்ணுங்கிறதுக்காக தனித்தனி இடத்துல இருந்து சந்திக்க முடியாத டிஸ்டன்ஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை அவங்களுக்கு பணம் மட்டும்தாங்க கொடுக்கும் வாழ்க்கையை ரன் பண்றதுக்கு, ஆனா சந்தோஷத்தை கொடுக்காது. சந்தோஷமான வாழ்க்கை வேணுமா? எவ்வளவுதான் வேலை இருந்தாலும் சரி அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரமாவது உங்க லைஃப் பார்ட்னரோட ஒன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா பொறுமை.
புதுசா ஒரு மனுஷங்களோட வாழும்போது அவங்க அனுசரிச்சு போறது எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அது கொஞ்சம் வித்தியாசமா கூட இருக்கும். ஏன் அவங்க நமக்கு பிடிக்காத கூட செய்யலாம். அந்த நேரத்துல நிறைய கோபம், எரிச்சல்லாம் வரும். ஆனா நீங்க அப்ப பொறுமையா இருந்து அவங்க பண்றதெல்லாம் ஒரு லவ் மோட்ல பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கை இன்னும் ஸ்வீட்டஸ்ட் கிரேட்டஸ்டா இருக்கும். லாஸ்டா இம்பார்ட்டன்டான ஒண்ணு, முடிவுகளை ஒன்னா எடுக்கணும். ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் பார்ட்னரோட கலந்து ஆலோசித்து முடிவுகளை எடுத்தோம்னா இது ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கை கிரியேட் பண்ணும். எந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் வராதுங்க. சோ இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா நம்ம லைஃபை ஸ்வீட்டா, கிரேட்டா, பக்காவா ரன் பண்ணலாங்க.